வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் அண்ணாமலை நகர் விம்கோ நகர் ரயில்வே சுரங்கப்பாதை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வரும். கலாநிதி வீராசாமி எம்பி பேட்டி. திருவொற்றியூரில் மேற்கு பகுதியான கலைஞர் நகர், ஜோதி நகர், அண்ணாமலை நகர், சார்லஸ் நகர், கார்கில் நகர், ராஜாஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையுடன் இணைக்கும் திருவொற்றியூர் கிராமத்தெரு அண்ணாமலை நகர் ரயில்வே சுரங்கப்பாதையும் விம்கோ நகர் ரயில்வே ஸ்டேஷன் ரயில்வே சுரங்கப்பாதை மற்றும் மாணிக்கம் நகர் சுரங்கப்பாதையில் நடைபெற்று வரும் பணிகளை இன்று பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் முன்னிலையில் பார்வையிட்ட வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அண்ணாமலை நகர் ரயில்வே சுரங்கப்பாதை மற்றும் விம்கோ நகர் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் முழுமையடைந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என செய்தியாளர்கள் மத்தியில் பேட்டியளித்தார். முன்னதாக மூன்று ரயில்வே சுரங்கப்பாதைகளில் நடைபெற்று வரும் பணிகளை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் மற்றும் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை மா அருள்தாசன், திருவொற்றியூர் மண்டல அலுவலர் Mahesh Babu, divisional railway manager, மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் கான்ட்ராக்டர்களுடன் பார்வையிட்ட வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி பணிகளை துரிதப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டார். அப்பொழுது அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களும் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் காலதாமதமாக நடைபெற்று வருவதால் தங்களுக்கு ஏற்படும் சிரமங்களை குறைகளாக எடுத்துரைத்தார்கள். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி.
அதாவது விம் விம்கோ நகரில் வந்து இப்போ தான் நாங்கள் அங்கே பார்த்துட்டு வந்தோம். அவங்க வந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளார நாங்கள் வந்து முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ துரிதமாக முடியுமோ டிசம்பருக்கு முன்னாடியே கூட முடிச்சு கொடுக்கறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே போல் வந்து இங்கே அண்ணாமலை நகர் இங்கே வந்து பார்த்தப்போ அவங்க வந்து மார்ச்சில் வந்து இந்த பணியெல்லாம் முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ரயில்வே துறையினுடைய இது இங்கே வந்து பிரச்சனை என்னென்னா, இவங்க வந்து அந்த சுர இந்த சுரங்க பாதை இது வந்து பண்ணுறப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அந்த வாட்டர் டேபிள் அப்படின்றது வந்து அதிகமான ஹைட்டில் இருந்தது. அதனால் வந்து அங்கே வந்து ரோட்டில் வந்து போகிறது டூ வீலர்ஸு ஆட்டோ மட்டும் போகிற அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதை இங்கே இருக்கிற ச நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலரு, சேர்மன் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் போகிற அளவுக்காவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அதை வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து அதை எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இதுக்கு வந்து மாற்று திட்டம் பண்ணி இப்போ வந்து மார்ச்சுக்குள்ளார முடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து அதை எப்படியாவது டிசம்பருக்குள்ளார முடிச்சு கொடுக்க சொல்லின்ற மாதிரி கேட்டிருக்கோம்.
ஏற்கனவே மணல் சரிவுனாலே திட்டங்கள் தள்ளி போயிட்டே இருக்கு.
நாங்கள்
மீண்டும் வந்து அதே இதே லெவலில் தான் இருக்குது தவிர பணிகள் வந்து நிறைவு பெற்ற மாதிரி இல்லை.
இல்லை, அதை தான் நான் சொன்னேன். மணல் சரிவுகள்ன்றது மட்டும் இல்லை, கீழே வந்து அந்த வாட்டர் டேபிள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து போனீங்கன்னா அங்கே ரோட்டில் தண்ணி என்றைக்குமே இருந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி இருக்குன்ற ஒரு இது பிரச்சனைன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது ஒரு பாக்ஸுன்ற மாதிரி போடுறதுக்கு பதிலாக இப்போ ரெண்டு பாக்ஸ் போட்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி அகலத்துக்கு வந்து ஒரு பாதை போகிறதுக்கு வரதுக்கு அப்படின்ற மாதிரி பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்குள்ளார முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க.
இந்த பணிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் குறைவாக தான் போட்டு வேலை பார்க்குறாங்க. இதனால் பணிகள் சீக்கிரம் முடியறதுக்கான வாய்ப்பே இருக்காதுன்னு மக்களும் சொல்கிறாங்க.
அதை நாங்கள் இன்றைக்கி வந்து டிஆர்எம் அவர் தான் வந்து அந்த ரயில்வேல வந்து ஜிஎம் ரயில்வே ஜிஎம்முக்கு அடுத்து இருக்கிற இதில் இருக்கிறவர் டிஆர்எம் அப்படின்றவர். இன்றைக்கி அவர்கிட்ட கேட்டு அவரே வர வச்சு இன்றைக்கி அந்த இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். இது மாதிரி வந்து கான்ட்ராக்டர் வந்து ஆட்கள் போதுமான அளவுக்கு வைக்கலை அப்படின்றதெல்லாம் அவரும் வந்து அவங்கக்கிட்ட சொல்லி துரிதமாக செய்கிறதுக்கு அதிகப்படியான ஆட்களை நியமிப்பதற்கு அப்படின்றதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் என்று உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்காரு.
இல்லை, கனரக வாகனங்கள் செல்கிற அளவுக்கு இருக்கு மாதிரி டூ வீலர் போகிற அளவுக்கு தான் அந்த ஹைட்டும் வந்து அது.
அதாவது பன்னெண்டு அடி கிளியரன்ஸ் அப்படின்றது இருக்கும்.
பஸ்ஸு போகிறாங்க.
ஒரு பஸ்ஸு போகிற அளவுக்கு இருக்கும். அந்த ஆம்புலன்ஸு பஸ்ஸு அப்படின்றது போகிற அளவுக்கு இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கப்புறமா ஒரு க்ரேன் போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா க்ரேன்லாம் போகாது.
ஒன் வே ரூட் மாதிரி இல்லை டபுள் வே ரூட்டா?
இது டபுள் வே ரூட், ரெண்டு பாக்ஸ் இருக்குது. அதனால் வந்து டபுள் வே ரூட். முப்பது அடி ரோடுன்றது நீங்கள் நீங்களே பார்த்துக்கலாம். முப்பது அடி ரோடுன்னா பதினஞ்சு பதினஞ்சு அடின்ற அளவுக்கு இருக்கும். அந்த ரோடு தனியாக எழுதி கொடுக்குறோம்.
சார், இப்போ பின்னாடி இருக்கிற மக்கள் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க வெளியே போக வர. அதுக்கு தற்காலிகமான ஏற்பாடு வேற ஏதாவது பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்கு? ஏதாவது முன்னாடி ஏதாவது ஒரு பகுதியை
அதாவது ஒரு இது இது வந்து இந்த சுரங்கப்பாதை அப்படின்றது வர்றதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஒரு ரயில்வே கேட்டு இருந்தது. இங்கே இங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்லி இது வந்து இங்கே வந்து ஒரு சப்வே வேணும் அப்படின்றத கோரிக்கையின் பேரில் தான் நாங்கள் வந்து இந்த கோரிக்கையை வச்சு ரயில்வேல மூவ் பண்ணி பண்ணோம். அதை பண்ணதுக்கப்புறமா வந்து எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதாவது மக்களுக்கும் பிரச்சனை. அதாவது எப்படின்னா இங்கே வந்து இந்த இந்த திட்டம் வர்றதுனால இங்கே அந்த இந்த ரோடு அகலப்படுத்த வேண்டியிருக்கு, ஒரு சில வீடுகளை வந்து கையகப்படுத்த வேண்டியிருக்கு. இது மாதிரி இருக்கிறப்போ ஒவ்வொன்றுமே டிலே ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம் அப்படின்றதும் இருக்குது. இந்த டெக்னிக்கல் ப்ராப்ளம்ன்றது தான் நான் இப்போ சொன்னேன், அந்த வாட்டர் டேபிள் அப்படின்றது. ஸோ இது வந்து ஒன்று ஒன்றா நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ மக்களுக்கும் இதில் வந்து கொஞ்சம் அவதி இருக்கும். நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்வது எல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இவ்வளோ நாள் பொறுத்திருக்கீங்க, இன்னும் ஒரு சில மாதங்கள் பொறுத்தீர்கள் என்றால் இது பயன்பாட்டிற்கு வரும்பொழுது அனைவருக்குமே மிகவும் உபயோகமாக இருக்கும்.
ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி வந்து காலையில் ஹெவி டிராஃபிக் ஆகுது.
சார், இப்போ இந்த ரயில்வே.
இங்கே ரயில்வே ரயில்வே ஸ்டேஷன் பின்பக்கத்தில் அந்த கேசிபி ரோட்ல ஹெவி டிராஃபிக் மார்னிங் டைம்ல ஆகுது.
ரயில்வே ஆ
அங்கே ஏதாவது போலீஸ் சரௌண்டிங் யாராவது போட்டு அங்கே, ஏன்னா ஹெவி டிராஃபிக்.
நீங்கள் அதை கோரிக்கை சொல்லியிருக்கீங்க, நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார். நாங்கள் அதை பேசி அந்த உயர் அதிகாரிகள் கிட்ட பேசி அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம். நன்றி.